பேராவூரணி அறந்தான். இது வந்து அங்கிட்டு போனால் பேராவூரணி, இங்கிட்டு போனால் அறந்தாங்கி. நம்ம ஊர் போட்டு போயிட்டு இருந்தோம். தம்பி பையனை பார்த்தேன் இவங்களோட சர்பத்து கடையில். அவன் சர்பத்து எப்படி போட்டிருக்கான் அப்படிங்கிறத இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்கிறேன். இருங்க வரேன். தமிழகம் மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இது எந்த ஊர்? அது புதுரோடியில்.
புதுரோடு.
ஊர் பேர் எட்டியத்துலையா என்ன இது?
மருதங்குடி.
மருதங்குடி. நம்ம வந்து அரசாங்கம் தோட்டக்கலைத்துறைக்கு போயிட்டு வந்தோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பூட்டிட்டாங்க. அப்படி சரி நம்ம ஊருக்கு பேராவூரணி போயிட்டு இருந்தேன். தம்பி எத்தனை படிக்கிற?
எட்டாவது.
எட்டாவது. நீயா?
பத்தாவது.
பத்தாவதா? சரி, தம்பி கடையில் சர்பத்து குடிப்போம், தம்பி ஒத்தா நிற்கிறானே, அவனுக்கு ஏதாவது பிஸ்னஸ் கொடுப்போம், வியாபாரம் கொடுப்போம்ட்டு. என்ன சர்பத்து வச்சுருக்க? சர்பத்து என்னென்ன வச்சுருக்க?
இந்த கலர் தான்.
இரு, நன்னரியா இல்லை என்ன?
அண்ணன் தான்.
நன்னாரியா? காமி பார்ப்போம். வேறு காமி.
இந்த கலரு.
கலர் காமி. நன்னாரியா இல்லை நன்னாரியா?
அண்ணாரி.
நீ குடிக்கிறியா சர்பத்துனா? ஆ ஆ சரி. உனக்குண்ணே?
எனக்கு வேண்டாம்.
சரி, உனக்கு தம்பி?
எனக்கு ரெட் கலர்.
ரெட்டா?
உனக்கு சுந்தரி? ரெட்டு.
மூணு மூணு சிவப்பில் போடியா. மூணு சிவப்பு. நான் மொத்தம் நான் நீ ஒன்று குடி.
எனக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
நாலு சர்பத்து போடியா.
நாலா?
நாலு சர்பத்து போடு.
நாலுமே சிவப்புல போட்டுருவா.
நாலுமே சர்பத்தில் போடு. நல்லா போடுங்க. இது விதை வச்சிருக்கீங்களா?
ஆ.
எறும்பெல்லாம் முக்கியதாங்கண்டு.
இல்லை இல்லை.
ஆ.
கொஞ்சம் ஊற வைக்கணும்.
ஊற வச்சிருக்கியா? ஆ, பள்ளிக்கூடம் போயிட்டுருக்கீல்ல?
ஆ.
இன்னைக்கு லீவா? ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை இல்லை. யார் நீ பார்த்துக்கிட்டா அம்மா பார்த்துக்குமா, அப்பா பார்த்துக்குவாரா?
அம்மா.
அம்மாவாயா? சரி சரி. நீங்கள் இந்த ஊர் தானா?
ஆ.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் பண்ணுவ நீ?
600 ரூவா, 700 ரூவா.
ஏய், உடனே ஊறிடுமா?
ஆ.
உடனே ஊறிடுமா?
ஆ.
சரி, உனக்கு வியாபாரத்தை கொடுப்போம். அப்படி இப்போ டைம் பாஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீல்ல ரெண்டு பேரும். உன் ஃப்ரெண்டாவன் எங்க இப்போ உனக்கு கூப்பிட்டு வந்து கிரிக்கெட் விளையாட போறீங்களா?
ஆ. இல்லை இல்லை.
ஆ, நீங்கள் ரெண்டும் ஒரே கிராமமையா? சரியா, நல்லா போடுங்க. ஐஸ்லாம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
ம் சரி. உன் பேர் என்ன சொன்ன?
ரித்தீஷ்.
ரித்தீஷ். உன் பேரியா தம்பி?
நிதிலன்.
நிதிலனையா? அண்ணனோட யூடியூப் சேனல் பேர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
Kanni dog fan vlog. கன்னி நாய் கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லையே.
கேள்விப்பட்டதில்லை. யூடியூப் பாப்பியா?
ம்.
சரி, கன்னி நாயின்னு இருக்கும். கன்னி KANNI DOG VLOG. அதில் வருவீங்க ரெண்டு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் வருவீங்க. முகிலனா?
நிதிலன்.
நிதிலன் நிதிலன் நிதிலன். சரி, நல்ல பேராக இருக்கு. நல்ல ஐஸ் போட்டு போடியா. ஐஸ் இருக்கா? கரைஞ்சி போச்சா?
இருக்கு.
இருக்கு. சரி, மெதுவா மெதுவா கையில் எடுத்து அடி.
நான் போயிட்டு உனக்கு பஸ்ஸு. அப்புறம் எதில் போகிற?
எந்த ஊர் போகணும்? இங்கிட்டு தான் போகணுமா?
அங்கிட்டு.
அங்கிட்டா? இங்கிட்டு போனால் ஏறி வாங்கிட்டு அனுப்பி விட்றேன்.
ஆ பத்து அறந்தாங்கி, இது சுப்பிரமணியம், இதுதான் அறந்தாங்கி, எட்டியத்தளி, சுப்பிரமணியபுரம், கொடிவேறு, இதில் போக அங்கே போக இதில் போய் போகணும்.
இங்கே மாம்பழம்லாம் போடுவாங்களே சீசனில், அதெல்லாம் இப்போ இல்லையா? இப்போ இல்லை, சீசனில் வரும். ஆனால்
போய் பாரு.
உங்களுக்கு தெரியுமா? நல்லா ஊற்றியா நன்னாரியா?
அவனுக்கு தெரியும் கரெக்டாக.
அதுக்குள்ள வந்துருச்சு.
உனக்கு ஒரு கடையை போட்டிருக்கோம் தம்பி நாடியத்தில் ஒரு சின்ன
எங்க அந்த அந்த மெயின் ரோட்ல போகணும்.
மெயின் ரோட்டில் இருக்கு.
இதெல்லாம் யாருக்கு அம்மா கற்றுக் கொடுத்துச்சா உனக்கு?
ஆ.
சரி, கரெக்டாக ஊற்றிக்கப்பா. உனக்கு லிமிட்டுன்னு உனக்கு ஒரு இது இருக்கும்ல, அதை கரெக்டாக வச்சுக்க. ரொம்ப ஊற்றிடாத, ரொம்ப குறைக்காத. அப்புறம் உங்கள் அம்மா கேட்க, என்னடா சர்பத்து பாட்டில் ஒரே ஒரு 3 பேருக்கு முடிச்சு விட்டியாங்கப்பா.
நாலு தடவை போட சொன்னீங்க.
நாளையா? நீ அதை பற்றி கவலைப்படாத. நீ நாலு கட்டு, நீ எத்தனை போட்டாலும் நான் முடிச்சுட்டு போயிடுறேன் அன்றைக்கி.
தம்பி ரொம்ப நிறைய இல்லை போடுறாங்க தம்பி, ரொம்ப அளவா வேணாம்.
மெதுவாக இறங்கி குடிக்கிறீங்களாம்மா? மெதுவாக இறங்கி, அதான் இறங்கிருங்க, இறங்கிருங்க.
கீழே உள்ளார ஊற்றுச்சா டிச்சு பிச்சுன்னு ஒட்ட வராங்க.
கீழே ஊற்றிடும், உள்ளே ஊற்றிடும்.
கீழே சட்டை எல்லாம் போட வேணாம், சும்மா ரொம்ப இது.
இறங்குங்கடா தம்பி, இங்கிட்டு இங்கிட்டு இறங்குங்க. சோனா மெதுவா மெதுவா மெதுவா.
வருவேன், வைமா வரேன். வாங்கடா தம்பிடா, வைமா வாடா.
கலரு சும்மா கத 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 கத
ம்
இல்லை முறை இறங்கு.
தக தகன்ல இருக்கு.
ம் தக தகன்ல மின்னுது.
ஆ
குடிங்க.
இல்லை நான் நிறைய அளவா
அஞ்சு அஞ்சு கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன். எனக்கு அதை கண்ணாடி எனக்கு கொடுத்துரு, கண்ணாடி கொடுத்துரு. ஏன்னா இதை வீடியோ போட நல்லாயிருக்கும்.
அளவா ஊற்றி வச்சிருக்காப்புல.
கொஞ்சம் கீழே ஊற்றிக்க, கீழே ஊற்றிக்க.
ம் ம்
என்ன இங்கே ஒரு உள்ளார ஊற்றாங்க சுட்டு விடுவாத.
ரொம்ப வேணாம். இந்தா இந்த அப்படி
இதை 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 இல்லை, அது அப்படி அப்படி அப்படி.
ஃபேன் போடு வந்துடும். ம் டைப் பண்ண தெரியுமா உனக்கு?
என்ன?
இந்த அவத்தை கேட்குறான்.
இது ஒரு 4-5 நாளுக்கு அப்புறமையா, 4-5 நாளுக்கு அப்புறம் பாரு.
ஏங்க எப்பா போனீங்கன்னு கேட்குறான்.
நாலஞ்சு நாளுக்கு அப்புறமா.
ம் சோனா, இப்படி இங்கிட்டு வந்துரு, இப்படி வந்துரு.
நல்லா இருக்குனே, வாங்கி குடி ஒண்ணு.
ம் குடிங்க குடிங்க குடிங்க.
அண்ணா ஒன்று குடிக்கிறியாண்ணா?
இல்லை வேண்டாம்.
ஸ்கூல் போய்.
நம்ம கடையில் நின்னோம். நம்ப மாட்டாங்க, சத்தியமாக
தம்பி சர்பத் வந்து அருமையாக போட்டிருக்கான்,
நம்ப மாட்டாங்க. போட்டு பாரு, நாங்கள் ரெண்டு
குடி
சூப்பராக இருக்குது.
வருவோம்னு அந்த இதை சொன்னோம்.
குடிமா, என்ன பண்ற சுந்தரி?
அவர் தான் சர்பத்து போட்ட ஆள், அது அவர் ஃப்ரெண்டாக அது அந்த பையன்.
போட்டு நாலு நாள் கழிச்சு, 4 நாள் கழிச்சு போடுவோம். எப்போ போடுவோம்? இந்த வீடியோ
இன்னொன்று போடியா, அதே மாதிரி இன்னொன்று போடு.
என்னவா?
ம் சேம.
அந்த கணக்கு
நீ வா, உள்ள வா, உள்ள வா. நீ குடிக்கிறியா ஒன்று? அவனு போட்டு குடி, நான் காசு தரேன். நான் போட்டு கொடு. நீ ஒன்று புடி.
நானும் குடிச்சிட்டேன் இப்போ.
சரி சரி, அவனுக்கு ஒன்று போட்டு கொடு, நான் காசு தரேன். லீவு நல்லா வந்துடுவியா? பள்ளிக்கூடம் நல்லா பள்ளிக்கூடம் போயிடுவ. நல்லா படிப்பியா என்ன?
ஆ.
ஒன்று ஒன்று போதுமா சோனா?
எனக்கு வேணாம், நான் தலையை.
வா வா, இங்கே வாமா, ஏங்க நீனு வா. சரி சரி. தம்பி அவன் குடிக்க மாட்டேன்ட்டான், வேணா அவன் தான் ஓனரு. அவன் குடிச்சு குடிச்சு டெய்லி குடிச்சு உள்ள வா, உள்ள வா. உன் சர்பத் எப்படின்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுவான். குடியா தம்பி, உன் ஃப்ரெண்டு, நீ நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவ. சூப்பராக இருக்குங்க சர்பத்து. நம்ம பையன் அருமையாக போட்டிருக்காப்புல. சின்ன பையன் தான், 8வது படிக்கிறான், நல்லா போட்டிருக்கான். பெரிய ஆள் போடுறத விட அதோட பையன் சூப்பராக போட்டிருக்கான். சர்பத்து எவ்வளோ ஒரு சர்பத்து?
20 ரூபா.
20 ரூபா. அதில் வந்து அவன் இதில் என்ன அது என்ன சம்சா, அது என்ன சீடு?
நன்னாரி.
சம்சா.
சம்சா சம்சா அது. ம்
நான் மறந்துட்டேன்.
சரி, அங்கிட்டு சுந்தரி பேசாம இருக்கு, கூட்டிட்டு வந்தோம்.
தம்பி நல்லா நல்லா படிக்கணும், மேலும் மேலும் உயரணும். அம்மாவுக்கு உதவியார், இது மாதிரி அப்பாவுக்கு உதவியார். இப்போ எத்தனை சர்பத்தாச்சு அண்ணனுக்கு மொத்தம்?
6.
6 சர்பத்து. 6 எவ்வளோ ஆச்சு உன் கணக்கு எவ்வளோ ஆச்சு?
120.
சரியா. தம்பிக்கு வந்து 120 ரூபா பிஸ்னஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை மாதிரி தம்பிங்க கடைகள் இருந்துச்சுன்னா இறங்கி நின்று குடிச்சிட்டு போங்க, அவங்களுக்கு ஒரு வியாபாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிறேன். வாழ்க வணக்கம் அண்ட் வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த் சொல்லுங்கள்.
ஜெய் ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.